500 ரூபாய் நைட் வேலை செஞ்சதுக்கு.
ம். அவன் சொல்லாம கொள்ளாம தனியாக ஒரு ஜென்ரல் ஷிஃப்ட் போயிட்டான் அன்றைக்கி. நம்ம சென்னை போயிருந்தோம் அன்றைக்கி.
போக மாட்டேன் தான் சொன்னேன். போக மாட்டேன் தான் சொன்னான்.
நானா? அவன் போக மாட்டேன்னு சொன்னான்.
ஆ.
இப்போ பிரசன்ட் தானே வரவே அது கூப்பிட்ருக்காங்க. போனான். ஓட அவனுக்கு ஒரு 300 ரூபா ஆச்சு, அவ்வளோதான்.
கடை காசு இது சரியாக போச்சு. இது உன் காசு.
ஆமாம், அது கடை காசு, இது என் காசு. எதோட வைக்கிறோமோ வச்சுக்கோ.
ரெண்டு.
என்னம்மா? அதான் வாங்கிக்க நல்லா. நான் போதும் விடு. இதுவே நான் அக்கௌண்ட்டில் போட்டு தான் பார்ப்பேன்.
ஆ சரி சரி ப்ரோ, போலாமா?
Hi bro, hi bro. Dragon பாட்டு ஷட்டப்பா.
நான் தான்டா மூதேவி கமெண்ட் பண்ணிட்டு வந்தது.
என்னடா கிருஷ்ணா, அவன் மேலே அவ்வளோ காண்டில் இருக்கிறான் போலிக்கு ஒருத்தன்.
சரி ரெடி ப்ரோ. யார் அது டிராகன் பாட்டு செட்டப்? ஏமா அது?
குட்டி டிராகன் பாட்டு இவன். ஏய், நீ எட்ட வந்து திட்டிட்டு வந்தல, நம்ம ஆளுன்னு தெரியாம திட்டுக்கிறாரு. ஆ கண்டாவா ஜூஸா ஸ்ப்ரைட்டு? அவன் அவசரப்பட்டான் bro.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
ஏய் Krishna,
Don't worry if you're eliminated. Respawn awaits.
நீ லைவ்ல வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு வந்தல. மொத்தம் யாரு? டேய் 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 டேய், இவனும் அதுக்கு மேலே பைத்தியமா இருக்கிறானுங்களே.
நான் அப்படிதான் பண்ணுவேன்னா மயிர் அவன் என்ன கேட்கறது யார் அது?
ஏய், நம்ம ஆள் தான்டா அவன். நீயும் தெரியாம அவன் பேசியிருக்கான், அவன் தெரியாம நீ பேசிட்டு வந்திருக்க.
எவன் அது? ஆ,
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத மாதிரியே பேசிட்டு வந்திருக்கீங்கடா.
உன் வாய்ஸ் செத்து போன மாதிரி கேக்குதுப்பா. நீ எங்கன்னா தெளிவான இடத்துல வந்துட்டு பேசுப்பா.
மொப்பத்தா உனக்கு வாய்ஸ் எது சொன்னாலும் கேட்கவே கேட்காது. இப்போ கேக்குதாடா?
என்கிட்ட கரெக்டாக அந்த மாதிரி பேசினா வாயை வச்சிருவேன்.
ஆ சொல்லு, யார் அது இப்போ சொல்லு.
ஏய் நம்ம எஸ்எம் ஏம்னா தெரியல.
ஓ அவரா? தேத்தாம கத்தி மயிர் மாதிரி பேசினா டென்ஷன் ஆயிடுச்சு, கத்தி போட்டேன்.
இல்லை நீ அனுப்பிச்சிருக்கல அந்த மாதிரி மெசேஜியா?
ஆ
அவர் எனக்கோசம் உங்கள்கிட்ட சண்டை போட்டிருக்காரு, அவ்வளோதான்.
அது வந்து எனக்கு தெரியும், நீ சூப்பர் மாதிரி அனுப்பிச்சிட்டு இருப்ப நான் எதுக்கு என்ன நான் அசிங்கமா கேட்டிருப்பேன், டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு கம்முன்ட்டாங்க.
Got a gun.
ஐயோ ஐயோ ஐத்துறான்டா, லேக் ஆகுதுடா ஃபோனு.
அவ்வளோதான் மச்சான். நூப்பு மாதிரி சேர்த்துட்டு இப்படியும் ஒரு கதை சொல்லலாம்டா.
ஏய் லைவ் சரி விட்றா.
என்ன கமெண்ட் பண்றான்? நான் வெறியா கமெண்ட் பண்ணி வச்சிருப்பேன், டென்ஷன் ஆகி போய்.
எதுவும் கமெண்ட் இல்லை, கேம் உள்ள தான் வந்தான்.
நீ படிக்கிறது கூட போய்தே விஞ்சிரும் போலக்குதே.
என்ன அந்த படிக்கல, எனக்கு எதுவுமே இது பண்ணலையாடா.
நான் கமெண்ட் பண்ணது வரல
வந்துச்சேண்ணா ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டு நீ தான் அனுப்பிச்சிருக்க.
அதுல, அதுக்கப்புறம் இப்போ உனக்கு கழுவி ஊத்திருப்பேன், வரலையான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் வந்து போச்சு. என்னடா இது டவர் கிடைக்கலையா?
டவர் கிடைக்கலன்னு இல்லை, உனக்கு விளையாட தெரியல அப்படி சொல்லணும்.
சரி நான் வெளியே போட்டுமா அப்போ நானே?
தம்பி இப்பெல்லாம் நக்கல் பேசக்கூடாது என்கிட்ட. என்ன
நீ தான் பேசினுக்கிற நெக்கிலா.
ஏய் நானா தெரியும் உனக்கு, we are rowdy கேமிங்ல.
We are rowdy கேமிங்கா?
ஆமா, நாங்கெல்லாம் அப்படிதான் கோளாறு.
தம்பி இதெல்லாம் ஓவர். என்ன வேணா என்ன செய்யறா? இரு இது எத்தனி
நீதான் பாருங்க மக்களே, இவன் அயோக்கிய பையன், நம்பாதீங்க யாரும்.
ப்ரோ, நானும் வரேன். ராஜா அவன் அதெல்லாம் கிருஷ்ணாவன்ட்ட கேட்கணும்ப்பா. அவன் லூசு பையன் தான் நம்மளை ஸ்டார்ட் பண்ணி விட்டான்.
பாப்பா நான் கூப்பிட்டு வஸ்தா நீ உள்ள இருக்கிற ஞாபகத்தை வச்சுன்னு பேசணும்
இல்லையே,
இல்லையா? எப்படா வாய் கூச்சாம போய் சொல்ற?
அதெல்லாம் நல்லவன் நல்லவன் தான்டா உண்மையாக சொல்லுவான். நான் ரவுடிடா.
நீ உடனே ரவுடி நான் அதை அடிச்சு போடுவேன். நான் ஓரளவு தான் டென்ஷன், ஓரளவு தான் தங்க தர
தம்பி தம்பி தர
தம்பியே இல்லாம ஆகிடுவேன், கம்முன்னு இருக்கணும்.
வெளியே உக்காந்துக்கிறாரு. அது யாரோ குடிக்கிட்டு வேணும்னாரு. என்ன வா ராஜா வா ராஜா, இந்த மேட்ச் முடிச்சுட்டு நான் கூப்பிட்றேன் வாப்பா.
ரவுடி கேமிங் பாட்டு அவ்வளோதான்.
I built a king's sword.
King sword
phone lag ஆகுதா இல்லை இது லேக் ஆகுதா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது எனக்கு.
நான் சொல்றேன் பாரு மச்சான், ஃபோன் தான் லேக் ஆகும்,
இல்லை பிங்கு தான் ப்ராப்ளம்.
இல்ல ஆட தெரியல இப்படி சொல்லிடுவேன். சரி
ஆமாம் இவர் அப்படியே ஆடியோ இறங்கினோடனே சும்மா 4 கிலோ அடிச்சிட்டாரு, ஒரு ஸ்குவாடே முடிச்சிட்டாரு. பா
ஏய் தேவலவாயா
வார்காடு அவனே தான் அந்த பச்சை பாட்டு தான் அந்த குட்டி டிராகன்.
யார் அது?
SRM நத்து தான்
ஆ
குட்டி டிராகன் வந்து வார் காடான்னு கேட்டிருக்காரு.
வேற யாரு? நான் தான்.
ஏய் நீ மோரா டிராகனா நீ? டிராகன்னா ஒரு ஃபயர் இருக்கணும். அங்கே ஒரு ஃபயரும் இல்லை, இதுவும் இல்லை.
ஒரு பைத்தியம் தமிழ்நாட்டி சார், இவன் அப்படிதான் பேசினா இருப்பான், கண்டுக்காதீங்க யாரும்.
தம்பி 80 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வச்சுன்னுக்கிற.
டேய் ஒரு காலத்துல நானும் 15K வச்சிருந்தேன்டா. டேய் மூடுறா நீ.
குட்டி டிராகன்லாம் அந்த அளவுக்கு தான் லிமிட்டு, ஓகேவா?
ஏய் நானும் ஒரு காலத்துல யூடியூபர் தான், இப்போதான் சும்மா இருக்கிறேன்.
ஒரு காலம் ஒரு காலம்னு எத்தனை காலமாக இதே கதை ஓட்டணும் இருக்க போகிற. அந்த ஃபயர் எங்கே இப்போ காணா?
இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவ்வளோதான். யாருப்பா அது? ஸ்குவாடு நிக்கிறான் ஷாட்டு.
சாரின்னு சொன்னேன்னு சொல்லு ப்ரோ. விடு ப்ரோ, அவன்லாம் கண்டுக்க மாட்டான். அது ஒரு பச்சை பாட்டு.
பச்சை பாட்டா?
உனக்கு என்னடா மரியாதை?
யோ இரியா.
ஏய் ஸ்குவாட்ராபியா,
டேய், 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 எல்லா சைட்ல இருந்து அடிக்கிறானுங்கடா.
நம்ம ஆள் தான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டான். என்ன
ஏய், எல்லா சைட்ல இருந்து அடிக்கிறாங்க, எப்படிடா நான் அட்டாக் எடுப்பேன்?
என்னால் அட்டாக்கிங்க, என்னால் கவரிங்கே எடுக்க முடியல.
கவரிங்க எத்தனை கிலோ கவரு?
லைவ் சுற்றுது. லைவ் மட்டும் இல்லைப்பா, என் லைஃபே சுற்றுது.
வெங்கடேசா பீஜம் போட்டுங்கிறாங்கப்பா எங்க ஊர்ல. சீனிவாசா திருமலைவாசா.
என்ன வேணா?
நீதான் வேணும் சொல்லிட்டா?
ஏ சபரி வாடா பாட்டு சபரி, நான் இன்வைட் பண்ணால் கூட வர மாட்டேன் பெரிய ஆளா. வீடியோ இருக்கட்டா?
அவன் இன்வைட் பண்ணி தானே நம்ப போல, அப்படிதான்டா சொல்லணும்.
வேற
அவன்கிட்ட சொல்லி போடாத, பச்சை பச்சையா கேட்பான். மூடி வைத்து ப்ரோ, சாரி ப்ரோ, நீ செத்ததே பார்க்கல நான், கோச்சிக்காத.
அவன் கதை விடுவான் ப்ரோ. காயின் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு அவன் ஹீல் பண்ணாமல் இருப்பான்.
டேய் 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 மயிர, நான் எங்க இருக்கிறான் பாரு. டேய் அவரை ரிவ்யூ பண்றான் மச்சான்.
ரிவ்யூ பண்ணுறான் மச்சானா. ப்ரோ நெக்ஸ்ட் மேட்ச் வரேன் வா.
ப்ரோ
ஐயோ
ஏய் நம்ம ஆள்றா அவரு
என்ன தத்தளிச்சுன்னு இருக்கிறேன்.
பண்ணாப்புல
இருறா கிருஷ்ணா.
டெத் பெட்ல இருக்கிறியா? என்ன சேத் பெட்ல இருக்கிற மாதிரி பேசுற? ரிவ்யூ பண்றா.
டேய் பிங்குடா, நீ தான்டா சபரி பாட்டு.
என்ன பிங்க்குப்பா? சபரி பாட்டு தான் சபரி, நம்ம வீட்டுல கதை விடுறான்.
டேய் நீ ஏன் ஆளா அவன் இல்லடா இப்படி கட்சி மாறுற.
ஏய் நான் வந்து குட்டி டிராகன், மோசமான ஆள்.
தூ பொட்டி டிராகனு மயிறு டிராகனு.
நல்ல வேளை குட்டி Rowdy Gaming சொல்ல முட்டிய.
டேய் சனி, அதெல்லாம் அந்த அளவுக்கு கேவலமான பேர்லாம் வந்து நான் எடுத்துக்க மாட்டேன் மச்சான்.
அந்த பேர் தான் ராஜா உனக்கே இப்போ மவுஸ் கொடுக்குது.
டேய் டேய் டேய், முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் கட்டணும். எப்படி?
நான் வாங்கியாச்சு, குத்தியாச்சு, கட்டியாச்சு. நான் ரவுடிடா.
டேய் நூபே கம்முனடா அந்த பக்கம்.
டேய் எப்பா லேகு பயங்கரமாக சாவுது. சை சுத்தமாக லேகு.
எப்பா சூப்பரா
கிருஷ்ணா பாட்டே கிருஷ்ணா கிருஷ்ணா நூபே நூபே நூபே.
அடி விடுது எனக்கு, எந்த பக்கம் திரும்பினாலும் அடிதான். டேய் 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 சாமி, எங்கேருந்துடா சாவறீங்க?
I need blue wall.
ஐயோ குளோவல் இல்ல. டேய் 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 ட்ரிபிள் மச்சான் நீ
ஏய் இருடா கிருஷ்ணா, ஒரே நிமிஷம் வரேறா. லைவ் நான் இப்படி இதுவாகுது.
எனக்கும் அதே தான். இரு வரேன் அப்படியே இரு.
இருடா ஒரே நிமிஷம் இருடா, நான் வா திருப்பி வெயிட் பண்ணுறா.
26.
லைவ் ரொம்ப சுற்றுதுடா. லைவ் ஸ்ட்ரீம் முதல்ல எண்டு பண்ணுறேன்.